வணக்கம். வாராகி ஜோதிடத்திற்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அருமையான ஜோதிட விளக்கங்களை தர அடியேன் காத்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சி 2025-26 பலன்களை 12 ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு, இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க. அப்படிப்பட்ட குரு பயிற்சியை மக்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ் நம்மளுடைய MITHRA TV க்காக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த குரு பெயர்ச்சி மேசம் முதல் மீனம் வரை 12 ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்துடலாம். ஒரு நன்மை தீமைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எளிய இறை பரிகாரங்கள் என்ன, எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9. அந்த 9 பேர்ல இயற்கையான சுபர், முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படுது.
ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டணுமா, குரு எப்ப வந்துருச்சு, குரு பெயர்ச்சி எப்ப வருது, நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா? ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, இந்த குரு பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா, வரவேண்டிய பணம் வந்துராதா, நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா, தீர வேண்டிய வியாதிகள் தீராதா, வழக்குகள்ல இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா, அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன், இதுல இருந்து நமக்கு விலக்கு இல்லையா, சரியாகாதா, இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா, ரெண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன், வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக, அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன், பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன், இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும், இந்த குரு பெயர்ச்சியிலேயாவது நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் ஒரு பொக்கிஷமா இருக்கும். அதே போல இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம். இது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலயும் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருப்பினும் உங்களுடைய சுயஜாதக ஆய்வு என்பது மிக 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 முக்கியம். என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, மற்ற சனி ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா, இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட, உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட, தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமா போய் பார்த்து உங்க பலன்களை நீங்கள் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடியேன் எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது. நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும், காலதாமதமாய் என்னால பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம். அதனால நிறைய மெய்யன்பர்கள், என்னுடைய அன்பான உறவுகள், உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கிட்ட பார்க்க முடியல, நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை. ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ 10 ஜாதகம் பாருங்க, நீங்க பாருங்க நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க. அப்ப அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த, தெரிந்த, அறிந்த, இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட பார்த்து கண்டிப்பா குரு பெயர்ச்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பெயர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம். வருட வருடம் பெயர்ச்சி ஆகும் போது நம்முடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக எல்லா ஒவ்வொருத்தரும் செய்யணும். தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க. எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதகத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க, அப்பா ஜாதகத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க, இப்படி எல்லாம் நீங்க பேசுறதை விட உங்க தனித்தனி ஜாதகம். ஏன்னா கர்மாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய கர்மா தான். கூட்டு கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கர்மா தனித்தனியா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படுங்கிறத மறந்துடாதீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன். குரு பெயர்ச்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம். பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து 5, 7, 9 பார்வையாக பார்ப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக பார்ப்பாங்க. அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது, அதுக்கு தகுந்த பலனை இந்த பெயர்ச்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார். எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பெயர்ச்சியில நல்லவையாகவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன். ஏன்னா குரு பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கு. அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம். ஏன்னா குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குரு இப்ப ரிஷபராசியில் இருக்கார். கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில் இருக்கார். இப்ப அந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு மே மாதம் 14ஆம் தேதி 2025 காலை சரியாக 11:30 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். இவ்வளவு நாள் இருந்தது சுக்கிரனோட வீடு. இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு. புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம். இவ்வளவு நாள் சுக்கிரனுக்கு வந்து குருவுக்கும் சுக்கிரனுக்கு ஆகாது. அங்கிருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தாரு. பிடிக்காத வீட்டுல இருந்து செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பெயர்ச்சியாகி 12 ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிற ராசி மிதுனம்.
காலச்சக்கரத்திற்கு மூன்றாவது ராசி. குருவின் பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்குள்ளதான் நுழையிறார். அதை மறந்துட வேண்டாம். அப்ப இவங்களுடைய ராசி மேல போறாரு. இதற்கு பெயர் ஜென்ம குரு என்று பெயர். அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் குரு ராமர் வனவாசம். அப்ப நானே ஏதாவது குடும்பத்தை எல்லாம் விட்டு பிரிஞ்சு போயிருவேனா சார்னா, குடும்பத்து கூட அதிக அளவு ஸ்பெண்ட் பண்ண விடாது. அப்ப என்ன அர்த்தம்? அலைச்சல் அதிகமா இருக்கும். ஒரு வேலைக்கு 4 வேலை 4 முறை முயற்சி பண்ணாதான் இந்த விஷயம் நடக்குங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்ப ஜென்ம குரு வந்து டென்ஷன் ஆக்கும், அலைச்சலை கண்டிப்பா கொடுக்கும். உங்களுக்கு திருப்திகரமான வேலை நடக்காது. எனக்கு எப்பத்தான் இதெல்லாம் சரியாகும் நடக்குங்கிற மாதிரி ஃபீல் ஆகிரும். இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கான விஷயமும் உண்டானா கேது மூணாம் இடத்துக்கு வந்துருவார். இது எல்லாமே சமாளிச்சிருவீங்க. அது ஒரு கிஃப்ட். பயிற்சி, கேது பயிற்சி ஆகுது இல்லையா, ராகு கேது பயிற்சி, அதுல கேது மூணாம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப மூணாம் இடத்துல இருக்கிற குரு ஸ்தான பலத்தில் சிறப்பில்லை, உங்களுக்கு அது பலத்தை கொடுக்காது. ஆனா பார்வை பலம் குருவிற்கு ரொம்ப அதிகம். அப்ப உங்க ராசிக்கு யார் ஒரு குரு? பாதகாதிபதி, 10ஆம் அதிபதி. அப்ப மிதுனத்துக்கு குரு நல்லவர் கிடையாது. அப்ப அவர் எங்க வர்றாரு? உங்க ராசி மேல வர்றாரு. உங்க ராசிக்கு யாரு மேல வர்றாரு? தனகாரகன் மீது வர்றாரு. 100% பொருளாதாரத்துக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார். அப்பாடா அது போதும் சார், என்ன கஷ்டம் வந்தாலும் நாங்க பார்த்துக்கிறோம், நாங்க பார்க்காத கஷ்டமா மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு உங்க மைண்ட்ல இப்ப தோணும். ஆனா மிதுனம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ரகசியம் தங்காத அவங்க கிட்ட. எதையாவது ஒண்ணு சொல்லி மனசு பட்டது சொல்லி மாட்டிக்கும். மிதுனத்தோட வேலை இதுதான். ஏன்னா அவரோட நட்சத்திரம் அங்க இருக்குது, புனர்பூசம். குருவோட நட்சத்திரமே மிதுனத்தில் இருக்கு. ராமருடைய நட்சத்திரம், ஸ்ரீராமனுடைய நட்சத்திரம். அப்ப மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு ஜென்ம குருவாக வருகிறது. முதல்ல உங்க மனைவி கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க டென்ஷன் ஆயிரும் உங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு சின்ன விஷயத்துக்கெல்லாம் நை முய் நை முயின்ட்டே இருப்பீங்க. ஒரு கத்து கத்தலைன்னா தூக்கம் வராது. நீங்க கத்துனாலும் வேலை நடக்காது. மறுபடியும் 4 தடவை போனாதான் நடக்கும். உங்க மேற்பார்வையில் ஒரு வேலையை செய்யலைன்னா அதுல ஃபால்ட் வரும், தவறு வந்துடும். இப்போ ஒருத்தர் இருக்கிறீங்க, ஒரு ஆபீஸ்ல ஒரு 4 ஸ்டாஃப் 10 ஸ்டாஃப் வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்க மேற்பார்வையில இந்த ஜென்ம குருவுல வேலை நடக்கணும்.
எங்களுடைய அதிகாரி கிட்ட நான் ஒப்படைச்சிட்டு போனா அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னா பிரபஞ்சம் பொறுப்பாகாது, அதையும் சொல்லிடுறேன். ஆனா பொருளாதாரம் எக்கனாமிக்கல் சூப்பர் நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு 2 குடையவர் குரு மேல போவார் மிதுன ராசிக்காரங்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டு, உழைக்காத வருமானம், ஏன் வாடகை வருமானம் கூட பண்ணலாம்னு திட்டமிடலாம் நீங்க. இல்ல ஒரு லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெவலப் பண்ணலாங்கிற எண்ணம் வரலாம். ரொம்ப நாளா குழந்தை இல்லை சார், குழந்தைக்காக நாங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, இல்ல குழந்தை கிடைக்குமானா இப்ப எதிர்பார்க்கலாம். ரெடியா இருக்கு பீரியடு, அருமையான காலம் இது. ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, நீங்க ஒரு 50-60 வயது நிரம்பியவராக இருந்தா உங்க குழந்தைகளுக்கு சுபகாரியம் நடக்கும். புதுசா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். உங்க பிள்ளைகளுக்கு பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகலைன்னா சுபகாரியம் நடக்கும். படிக்கிற குழந்தைகளா இருந்தா சீட்டு கிடைக்கும், ஒரு மருத்துவ சீட்டு கிடைக்கலாம், IAS IPS எழுதுறேன்னு போகலாம், ஒரு நிர்வாகம் சார்ந்த படிப்பு, ஒரு ஆடிட்டிங் படிப்பு, இப்படி எல்லாம் போறதுக்கான அற்புதமான காலம். நேர 7ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாடு போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது கோல்டன் பீரியடு. உங்களை கொண்டு போய் படிப்புக்காக, வேலைக்காக, எதுக்குன்னாலும் சரி உங்களை கொண்டு போய் நல்லபடியா சேர்த்துரும். அருமையா நீங்க அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணிக்கலாம். திருமணமே இல்லை சார், திருமணம் நடக்குமா நடக்காதா, 36 வயசு ஆச்சு, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நான் பார்க்காத ஜோசியர்கள் கிடையாது, என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலன்னா இந்த பீரியடு ஃபேவரபிளா இருக்கு. உங்களுடைய முயற்சி கடுமையா இருக்கணும். ஏன்னா ஜென்மத்தில் குருங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா கடந்த இதுல 12ல குரு வந்த காசு எங்க மிச்சம் பண்ணி வச்சிருக்கீங்க, பூராமே செலவு பண்ணி வச்சிட்டீங்க. எதுக்கு செலவு வந்ததுன்னு உங்களுக்கே தெரியல, அவ்வளோ செலவு. நிறைய பேருக்கு நண்பர்களால் பகையா இருக்கும். நண்பர்களே வந்து உங்களை வெறுத்திருப்பாங்க, வம்பு வழக்குகள்ல சேர்ந்து வந்திருக்கும். உங்க தாயாருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கும் போன வருடம் மிதுன ராசிக்காரர்கள். இப்பதான் கொஞ்சம் அதுல இருந்தாலும் மீண்டு எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்கீங்க. புதிய நட்பு, புதிய வெற்றி, அவர்களால் ஆதாயம், இதெல்லாம் சூப்பர். கூடா நட்பு கேடாய் முடியும், மறந்துடாதீங்க. மிதுனம் படிக்கிற குழந்தைகளுக்கு சொல்றேன், +2 10th தேவையில்லாத வேலைகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பேருக்கிட்டு போயிடும். உங்க அப்பா அம்மா தான் பாவம். இத்தனை பெண்கள் ஆண்கள் குழந்தை படிக்கிற வயசுல நிறைய சிரமத்தை சந்திக்கணும். அப்படி தப்பா நடக்குது, இப்படி போகுது, அப்படி போகுதுன்னு ஐயோ தாங்க முடியாத தொந்தரவுகள். கலிகாலம் அப்படிங்கிறது கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால மாணவர்கள் +2 10th படிக்கிறவங்க, கல்லூரி படிக்கிறவங்க இந்த இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க அப்பா அம்மாவுக்கு தயவு செஞ்சு நீங்க நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாதீங்க. ஏன்னா இது அந்த மாதிரியான காலமா இருக்குது. பார்த்து பக்குவமா இருந்துக்குங்க, அது உங்களுக்கு நல்லது, ஒரு பலத்தை கொடுக்கும்.
இப்ப 7ஆம் இடத்தை பார்க்கறதால ரெண்டாவது குழந்தைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு சக்சஸ் ஆகும். உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னா இது சூப்பர் பீரியடு, இது நடந்தே தீரும். ஆனா பண்ணிடுவீங்க, எப்படியாவது பண்ண வச்சிருங்க. 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்ப உங்க அப்பாவோட இருந்த தொந்தரவுகள் சரியாகும். அப்பா இல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம், காசி போலாங்கிற எண்ணம் வரும், போயிட்டு வருவீங்க. 9ஆம் இடத்தை பார்க்கறதால PhD படிக்கிறவங்க, உயர்கல்வி, ப்ரமோஷன், முன்னேற்றம், வளர்ச்சிக்கு பாடுபடுறவங்களுக்கு சுபம், சூப்பரான பீரியடு. 5, 9 பார்க்கிறாரு. அரசு பணி கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் வளர்ச்சி, முன்னேற்றம். ஆனா இது ஜென்ம குருவா இருக்கிறதால ஒரு அவச்சொல்லோ ஒரு போராட்டமோ ஒரு மன நிம்மதியோ கெடுத்து தான் கொடுக்கும். அதை மனசு தைரியப்படுத்திக்கிட்டு நகரணும். ஆனா இழந்தாலும் நெருக்கடியை கொடுத்தாலும் சுபமா தான் முடிச்சு வைப்பார் குரு. ஒன்றும் பயப்படவே வேண்டாம். காதலித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அந்த காதல் திருமணம் நிறைவேறக்கூடிய காலமாக காட்டுது. அதுல ஏதாவது வில்லங்கங்கள் வரும், அதையும் சந்திக்கணும் நீங்க, வேற வழி இல்லை. அந்த காதல் பெற்றோர் சம்மதமாக நடக்காமல் மன உளைச்சலை கொடுத்து பெற்றோர்களுக்கும் சிரமத்தை நீங்க கொடுக்க போறீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. பின்ன பெத்தவங்க மனசை நோகடிச்சு அது அடுத்தடுத்து நல்லது நடந்து பிரயோஜனம் இருக்காதுங்கிறதுக்காக இதை சொல்ல வரேன். 9ஆம் இடத்தில் உங்களுக்கு குரு சிறப்பாக பார்வை செய்வதால் 9ஆம் இடம்ங்கிறது என்ன? பாக்கியஸ்தானம், தூர தேச பிரயாணம், காசி, கயா, ராமேஸ்வரம். இப்ப வேற்று மத நண்பர்கள் இருக்கீங்கன்னா நீங்க யாராவது ஜெருசலேம் போறது கிறிஸ்துவ மதமா இருந்தா, முஸ்லீம் நண்பர்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய மெக்கா அந்த மாதிரி போயிட்டு வர்றது, அதெல்லாம் நடக்கும். ஒரு புனித பயணம். நமது இந்துக்கள் நண்பர்கள் இருந்தீங்கன்னா அவர்களுக்கு உங்களுக்கு புனித பயணம், காசி, கயா, திருச்செந்தூர், ஷீரடி, திருப்பதி, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, இந்த மாதிரி பிரயாக்ராஜ் யாத்திரைகள், இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு வர மாதிரி, முக்கூடல் சங்கமம், திரிவேணி சங்கமம், இப்படியெல்லாம் ஒரு புனித பயணத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதன் மூலியமாக உங்க கர்மாவை எல்லாம் குறைச்சிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருக்கு அது உதவியா இருக்கு. ஆனா ஜென்ம குருவா இருக்கிறதால அலைச்சலும் வீண் மன உளைச்சலும் கண்டிப்பாக உண்டு. நீங்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா வழிபட வேண்டியது ஆலங்குடி குரு பகவான். ஆலங்குடியில இருக்கிற குரு பகவான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல குருவித்துறை, இது ரொம்ப முக்கியம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. மதுரை பக்கத்துல சோழவந்தான்னு ஒரு ஊர் இருக்கும், அதுக்கு பக்கத்துல குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த குருவித்துறையில இருக்கிற குரு பகவானை சென்று வியாழக்கிழமை 12 நெய் தீபம் பெற்று மஞ்சள் கொடுக்கணுங்க. மஞ்சள் தூவுவாங்க அவர் மேல, குரு பகவான் மேல. மஞ்சள் லட்டு 12 அன்பர்களுக்கு தானம் பண்ணி 12 நெய் விளக்கேற்றி அந்த ஆலயத்தை 12 முறை வலம் வந்து மானசீகமாக நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கான பிரச்சனைகள் தீர்ந்து இந்த ஜென்ம குருவிலும் மன நிம்மதி கிடைக்கும் என்பதை உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வாழ்க வளர்க.